புரட்டி எடுத்த சிஎஸ்கேவின் இளம் சிங்கம். இப்படி ஒரு அதிரடியான ஆட்டத்தை நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அப்படியாப்பட்ட ஒரு ஆட்டத்தை தாங்க நம்ம சிஎஸ்கேவுடைய இளம் குட்டி ஏபிடி வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இவரை வந்து CSK எடுத்தது ஏன் அப்படின்றது இப்போ புரிஞ்சிருக்கு நமக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காருங்க T20யில். ஸோ சிஎஸ்கேவிற்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு கூட சொல்லலாம். என்றைக்குமே CSK இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெவால் பிரைவேஸ் தாங்க. ஸோ இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா T20யில் இரண்டாவது T20 போட்டியில் என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு ஆட்டம், ருத்ரதாண்டம் ஆடி இருக்காருங்க. ஆஸ்திரேலியா பவுலர் எல்லாரையுமே வந்து சிதறடிக்க வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்னிங்ஸ் வந்து ஆடி இருக்காருங்க. கிட்டத்தட்ட 57 பந்துகளில் 125 ரன் அடித்து கிட்டத்தட்ட 8 சிக்ஸ் விளாசி சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திருக்காரு. ஸோ இவரை வந்து CSK ஏன் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க, ஸோ அவர் எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணம் என்னன்றது இப்போ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ நான் வந்து சலிச்சவன் கிடையாது, குறைஞ்சவன் கிடையாது, என்ன வந்து நீங்கள் ஆக்ஷனில் வந்து யாருமே வந்து எடுக்கலையே, அன்சோல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி அடிக்கிறாருங்க. ஒவ்வொரு அடியுமே அந்த அளவுக்கு வேறு மாதிரியான அவர்கிட்ட ஒரு இன்னிங்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இனிமே சிஎஸ்கேல வந்து ஒரு முக்கியமான ரோல் அவருக்கு இருக்க போகுதுங்க. ஸோ இனிமே வந்து அவருடைய பயணம் சிஎஸ்கேல எல்லோ ஜெர்சியில் மட்டும்தான் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்காக ஆடி இருக்காரு. பட் அவங்க இருந்து அவருக்கு எந்த ஒரு சரியான ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்படாததுனால தான் ஆக்ஷன்லேருந்து வெளியே போகிறாரு. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா T20யில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் யாருமே எடுக்கலை. ஸோ CSK அணி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து அறிவித்து அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர் எடுத்துகிட்டு வந்ததுக்கான பலனை வந்து CSK அணி அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ அந்த சீசன் வந்து அவருக்கு பாதியில் தான் வந்து களமிறங்கினார். கிட்டத்தட்ட ஒரு 220-30 ரன் பக்கம் அடித்தார். பட் அடுத்த சீசன் 2026ல் கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆட்டத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறாருங்க. இதை விட பெரிய ஆட்டமெல்லாம் பெரிய இன்னிங்ஸை வந்து அவர்கிட்ட கண்டிப்பாக 2026 சீசன்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவிற்கு முக்கியமான ஒரு தூணாக இருக்க போகிறாங்க. ஸோ எப்படி தல தோனி அவர்கள் ரொம்ப காலமாக ஆடிட்டு வந்துட்டுருக்காரு, அதுக்கு மாதிரி டெவின் ப்ராவோ எப்படி ரொம்ப நாளாக வந்து CSK அணிக்கு ஆடிட்டு வந்துட்டுருக்காரோ, ஸோ அப்படியாப்பட்ட ஒரு லாங் இன்னிங்ஸை வந்து லாங் சீசனை வந்து கண்டிப்பாக டெவால்ட் பிரேவிஸ் CSK அணிக்காக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு பிளானில் தான் வந்து CSK அணி இருக்காங்க. ஏன்னா அவருக்கு இப்போ தாங்க 21, 22 வயசு ஆகுது. ஸோ இன்னும் 10 வருஷம் இன்னும் சிஎஸ்கேல ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக அவருக்கு இருக்குது. ஸோ என்ன ஃபெயிலியர் என்ன சக்ஸஸ் எது வந்தாலுமே சரி, கம்பல்சரியாக வந்து அவரை வந்து வெளியே விடவே கூடாது CSK. அது ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அடுத்து வந்து சிஎஸ்கேவுடைய பிளான் என்னவாக இருக்க போகுது அப்படின்னா, ஸோ யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறோம், யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பிக் பிக் அப்டேட்டை வந்து கூடிய விரைவில் கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் டெவால்ட் பிரேவிஸ் வந்து CSK அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்படி ஆர்சிபியில் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் வந்து டிவிலியர்ஸ் வந்து ரொம்ப நாளாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக வந்து ட்ராவல் பண்ணாரோ, ஸோ அதே ஒரு வாய்ப்பை தான் வந்து சிஎஸ்கேல நம்ம டெவால்ட் பிரேவிஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. தல தோனி அவர்களே சொல்லிட்டாரு, எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து, கண்டிப்பாக என்றைக்குமே வந்து நாங்கள் அதை விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோனி அவர்களை வந்து டெவால்ட் பிரேவிஸை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய இன்னிங்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸாக அடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சதம் வந்து அவர் இன்னும் நிறைய இடத்துக்கு கொண்டு போக போகுது. இன்னும் நிறைய இன்னிங்ஸ் அவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவில் கண்டிப்பாக ஐபிஎல்லும் இதை விட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே அவர்கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதுக்காக தான் எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்ருக்காங்க. அவருடைய அடியை பார்க்கும்போது அப்படி இருந்துச்சுங்க. ஸோ எல்லா பவுலருமே திணறி போயிட்டாங்க அப்படின்னு பார்த்துங்களேன். வந்த வேகத்துலேருந்து சும்மா நிறுத்தி இல்லைங்க, சும்மா அடி அடி அடின்னு பட்டு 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 பட்டுன்னு போட்டுகிட்டே இருக்கார். அவருடைய ஆட்டம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆட்டம் வந்து இந்த அதிரடியான இன்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக முடிவுக்கு வரப்போகிறது கிடையாது. இன்னும் நிறைய பல இன்னிங்ஸு பல சிக்ஸர்களை வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் T20 கரியரை இன்டர்நேஷ்னல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிரிக்கெட் கரியராக வந்து மாறப்போகுது. சிஎஸ்கேவிலும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளேயராக வந்து இருக்க போகிறாரு. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவு வந்து சக்ஸஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பு சிஎஸ்கே கொடுத்ததுங்க. ஸோ இந்த சிஎஸ்கே கொடுத்ததுக்கப்புறம் அவருடைய வாய்ப்பு, அவருடைய ரேஞ்ச் எல்லாமே வேறு இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை விட இன்னும் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ்லாம் அவர்கிட்ட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So South Africa versus Australia T20 தொடரில் அற்புதமான ஒரு தரமான ஒரு சதத்தை அடித்த டெவால்ட் பிரேவிஸுடைய இன்னிங்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சிஎஸ்கேவுடைய பிளேயர் இப்படி ஒரு ருத்ராடானம் ஆடி இருக்கார் அப்படின்ற இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆசிய கோப்பை தொடங்க போகுதுங்க. ஸோ அடுத்து வந்து இந்தியாவுடைய ஸ்குவாட் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து இதுக்கான அப்டேட் வெளியிட போகிறதா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19, 20க்குள்ளே வந்து ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியை வந்து அறிவிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 ஓவர்ஸ் ஃபார்மேட் நடந்துருச்சு. பட் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மேட்டில் வந்து நடக்க போகுது. ஸோ ரோஹித் சர்மா, விராட் கோலியை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க முடியாது. ஸோ ரோஹித் சர்மா, கோலி இல்லாத ஒரு ஆசிய கோப்பையை வந்து முதல் முறையாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே ஆசிய கோப்பையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஸோ யார் கேப்டன்சி பண்ண போகிறாங்க அப்படின்றது. ஸோ சூரியகுமார் யாதவ் தலைமையில் தான் இந்திய அணியை வந்து வழி நடத்துறது வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லையா சுப்மன் கில்லா இல்லை ஹார்திக் பாண்டியா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ ஸ்குவாடில் யார் யார் எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குங்க. இன்னும் நிறைய பேர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்றதும் கேள்வியாக இருக்குது. ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா? சஞ்சு சாம்சனுக்கு மீண்டும் அந்த ஓப்பனிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்களா? இல்லை ஜெய்ஸ்வாலை உள்ளே எடுத்துகிட்டு வராங்களா? இல்லை சுப்மன் கில்லை உள்ளே எடுத்துகிட்டு வராங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. யார் ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வருது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. கண்டிப்பாக செலக்டர்ஸ்க்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு சவால் தான். எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க, யார் யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க, யார் யார் மீண்டும் கம்பேக் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்பேக்கை கண்டிப்பாக கொடுத்து அவர் உள்ளே வருவார் அப்படின்றது எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் எல்லாருமே ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த opening position, one down position எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் நல்லா ஓப்பனிங் பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி வந்து அதை மாறுற மாதிரி இருந்தால் அப்படின்னா யார் வந்து அந்த அடுத்த பொசிஷனுக்கு வர போகிறாங்க அப்படின்றது கேள்வியாக இருக்குது. ஏன்னா அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா இப்போ T20 பேட்ஸ்மேனில் நம்பர் 1 பிளேஸில் இருக்காருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் கேப்டன்சியில் இந்திய அணி எந்த மாதிரியான ஸ்குவாடை வந்து செட் பண்ண போகிறாங்க, யார் யார் வந்து அணியில் இடம் பிடிக்க போகிறாங்க, யார் யார் வந்து அணிக்கு மீண்டும் வந்து கம்பேக் பண்ண போகிறாங்க. ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா உள்ளே வர போகிறாரா, இல்லை வந்து முகமது சிராஜ் உள்ளே போகிறாரா, ஸோ யார் எந்தெந்த பவுலிங் முக்கியமான பவுலர்ஸ் வந்து உள்ளே வர போகிறாங்க அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்தியன் செலக்டர்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பிளான் வச்சுருக்காங்க, ஸோ எந்த மாதிரியான வீரருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்ன அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த போட்டிகள் எல்லாமே இந்தியாவிலிருந்து துபாய்க்கு தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் துபாயில் நடக்கக்கூடிய போட்டின்றதுனால கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு பவுலர்ஸுக்கு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பிளானோட தான் இந்திய டீம் வந்து போக போகிறாங்க. ஸோ இந்த டைமும் ஆசிய கோப்பை வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் தான் இருப்பாங்க. ஏன்னா முன்ன டைம் பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் வந்து வின் பண்ணாங்க. பட் இருந்தாலையும் இந்த டைம் வந்து புதிய கேப்டன், ஸோ இந்த புதிய கேப்டன் தலைமையில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ இந்த ஸ்குவாட் வந்து எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், யார் யாருக்கு வாய்ப்புகள் கொடுத்தா நல்லாயிருக்கும், எந்தெந்த பிளேயர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உள்ளே வந்தால் கண்டிப்பாக அணிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் உள்ளே வரும்போது ரிஷப் பண்ட் அவர்களும் உள்ளே வரும்போது ஸோ கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பைக்கான அந்த ஸ்லாட்டில் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வெளியே போகிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ கேஎல் ராகுலுமே செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. மேபி அவருக்கும் வாய்ப்புகள் வழங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். டெஸ்ட்லேயே ஐபிஎல்ல எல்லா இடத்துலையுமே அற்புதமாக ஆடி இருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக இந்திய அணியில் மீண்டும் T20யில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவர் ஒரு சீனியர் பிளேயர், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ எந்த சுச்சுவேஷனில் எப்படி ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த வார்த்தைகளும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அந்த இது இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவருக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ஸ்குவாடோட வர போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும், எந்தெந்த பிளேயர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி சஞ்சு சாம்சன் வந்து வாய்ப்புகள் கொடுத்தால் எந்த இடத்துல வந்து ஆட வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் பற்றியும் உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.